பச்சை வெங்காய சட்னி. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் தான் போடணும். நாலு வரமிளகா, தேங்காய், உப்பு, புளி. எடுத்துருக்கிற அளவெல்லாம் ரெண்டு பேர் மூணு பேர் கண் தாராளமாக சாப்பிட்லாம். வெல்லம் அரை ஸ்பூன், மல்லி மல்லி முழு மல்லி அல்லது பவுடர் ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த புளி, உப்பு, வரமிளகா, சின்ன வெங்காயம், மல்லி, வெல்லம் எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த வெல்லம் எதுக்கு சேர்க்குறோன்னா இந்த சட்னி டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த உப்பு புளியெல்லாம். அதனால தான் வெல்லம் சேர்க்குறோம். கண்டிப்பாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. சட்னி இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் தாராளமாகவே ரெண்டு ஸ்பூன் அளவு இருக்கும், ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் ஊற்றிருக்கேன். கடுகு, தாளிக்கிற உளுந்த பருப்பு, கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா சூடாகவே எண்ணெயில் ஊற்றிருங்க. பச்சை வெங்காய சட்னி ரெடி.